Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு ஆஃபர் ப்ரைஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த முகப்பு செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் பால் பேட்டர்ன் இருக்க மாதிரி அண்ட் பாக்ஸ் கட்டிங்கில் செயின் பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் பாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக ரொம்ப அழகாக டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது, சூப்பராக இருக்குங்க பேட்டர்னே. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா பால் பேட்டர்ன் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட முகப்பு செயின் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல அழகான மாடல். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சூப்பரான ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பால் பேட்டர்ன்லேயுமே பார்த்தீங்கன்னா multi colour combinations, ruby white and full white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறாங்க. ஸோ பார்த்தோன்னே பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த முகப்பு செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். இன்னியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four twenty sorry five twenty five eighty அந்த ரேஞ்ச் வரும். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடலுங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்பைரல் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க இந்த மாடல். இதில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக ஸ்பைரல் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்பைரல் பேட்டர்ன். ஸோ இதுவுமே மோஸ்ட்லி சேம் டிசைன்ஸில் இருக்கும். இந்த டிசைனில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன்ஸில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருப்பாங்க இந்த மாடலுமே. Ruby and white colour sorry multi colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த ஷைனிங் எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four to twenty six inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் எல்லாமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஃபைவ் டுவெண்ட்டி. அண்ட் இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் ஆஃப் நீங்கள் பீஸ் எடுக்கிறீங்க, இந்த வீடியோவில் வந்து த்ரீ பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே கொடுத்துடலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Buy three and get a free shipping offer. Next பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். வாவ், பீகாக் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க முகப்பு பேட்டர்னுங்க. சூப்பரான பேட்டர்ன், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். இதுவும் வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக க்யூட்டாக ஹார்ட் ஷேப்பில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சென்டர் உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா சரடு பேட்டர்னுங்க. சூப்பர், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அழகாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பீகாக் பேட்டர்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் மட்டும் தாங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின். வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடலுமே அழகாக இருக்குது பாருங்க. ஸோ மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா பால் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் சென்டரில் மட்டும் பிளெயினாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா சரடு பேட்டர்னுங்க. செயினோட செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. த்ரீ பீஸோ த்ரீ செட்டாக எடுக்கிறீங்க, எந்த ப்ராடக்ட் வேணாலும் இந்த இந்த வீடியோலேருந்து எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். த்ரீ செட் ஆஃப் பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சிம்பிளாக ப்ளெயினாக ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான முகப்பு செயின் கலெக்ஷன் அழகாக இருக்குங்க. இந்த மாடலுமே சூப்பராக இருக்குது. சரட பேட்டர்னில் அண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்லா லாங்கான மாடலுங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு டாலரோ இல்லை தாலி உருக்களோ வேணுன்னா கூட நீங்கள் இந்த மாடலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான model, thirty inches length. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five double nine. Thirty inches length five double nine மட்டும் தாங்க. Full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த மாடல் வந்து பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். மேலேயும் கீழேயும் பீகாக் இருக்க மாதிரியான அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபெதர்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாடலுமே வேர் பண்ணி ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு முகப்பு வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடலுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பால் மாதிரி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பேரல் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் செயின் மாடல் பாருங்க. நல்லா பாக்ஸ் கட்டிங்கில் செயின் மாடல் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா அந்த ஷைனிங்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டுவெண்ட்டி ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. முகப்புமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடலுமே பாருங்கள், அப்படியே தங்கத்தோட ஷைனிங் அப்படியே இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சிம்பிளாக குட்டி குட்டியாக பேரல் ஷேப்பில் உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ வந்து முகப்பு செயின் போடணும், பட் வந்து அவ்வளோவா தெரியக்கூடாதோ, நமக்கு வந்து ப்ளெயினாக இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் எதுவுமே இல்லாமல் சின்ன சின்னதாக மூணு பேரல் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு செயின் டிசைன் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சதுர பேட்டர்னில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் மாடலில். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty six twenty four inches length வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் நம்ம வந்து அரௌண்டு ஃபைவ் ஃபோர் டபுள் நைன் அந்த ரேஞ்ச் போட்டுருப்போம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸுங்க, ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஒரு சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடலில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் முகப்பு செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு குமிழ் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான மாடலுங்க. லென்த் வந்து இந்த மாடலுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது. சிம்பிளாக வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு உடனே அப்டேட் இருக்கும். இந்த முகப்பு செயின் கலெக்ஷன்ஸில் எந்த முகப்பு செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for watching and supporting us. Thank you.